ஐம்பொறி ஆட்சிகொள், மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடி. ஐம்பொறி என்றால் என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. அது என்ன ஆட்சி கொள்வது என்றால் அது நம்முடைய ஆளுமையில் இருக்க வேண்டும். இந்த ஐம்பொறி இருக்கிறதே அது என்ன செய்யும் என்றால் ஐந்து திசையிலே நம்மை இழுக்கும். எனவே காதொன்று காதொன்று கேட்க நினைக்கும், கண்ணொன்று பார்க்க நினைக்கும். எனவே ஒவ்வொரு உறுப்புகளும் தன் விருப்பப்படி அமைந்தால் இந்த மனதானது கெட்டுவிடும். மனமானது செம்மைப்பட வேண்டுமானால் ஐம்பொறியும் செம்மைப்பட வேண்டும். ஐந்தும் ஐந்து திசைக்கு இழுக்குமானால் அந்த மனம் எப்படி நாம் எண்ணியதை செயலாற்ற முடியும்? எனவேதான் ஐம்பொறி வழி தீர வழி தீமை வராமல் பார்த்து கொள்ள வேண்டுமென்றால் மனம் செம்மையுடையதாக இருக்க வேண்டும். மனம் திண்ணியதாக இருந்தால்தான் ஐம்பொறியும் ஆள முடியும். எனவே அதனால் ஆட்சி கொள் என்பது ஆளுமை என்பதற்கு பொருளிலே அடங்கியிருக்கிறது. எனவே ஆட்சி கொள்வது என்ன? தனக்குள்ளே அடக்கி வைத்திருப்பது. அதனால்தான் அதற்கு எது தேவை? மனம் செம்மையாக இருக்க வேண்டும். சென்ற இடத்தால் செலவிடாது தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று வள்ளுவன் பேசுவான். எனவே இந்த பொறிகளை சென்ற மாதிரியாக விடாமல் அதை நன் நன்னெறி நன்றின்பால் உய்க்க வேண்டும். நல்ல நெறியிலே அவைகளை செலுத்த வேண்டும். அப்போதான் நமக்கு நன்மை வந்து சேரும். எனவே இந்த ஆட்சிகொள் என்பது நம் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள் என்று பொருளாகும். எனவே மெய்யும் கண்ணும் நாவும் கட்டுப்பாட்டில் இல்லாதவன் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுவான் என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் வள்ளுவன் மிக அருமையாக சொல்வான், ஒருமையில் ஐந்தடக்கல் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. எனவே ஒருமையில் ஆமை போல். எனவே இந்த ஆமையானது ஆபத்து வருகிற பொழுது தன் உறுப்புகளை ஓட்டுக்குள் ஒடுக்கிக் கொள்ளும். அதுபோல ஐந்தடக்கல் ஆற்றின் ஐம்பொறியையும் நீ ஆட்சி கொள்வாயானால் என்ன நடக்கும்? எழுமையும் பெருமை, உனக்கு ஏழு பெருமைகளிலும் பெருமை வந்து சேரும் என்று சொல்கிறார். அதனால் ஐம்பொறியை அலைய விடக்கூடாது. ஐம்பொறியை நம் மனக்கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். வஞ்சக மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் என்று வள்ளுவர் பேசுவதை பார்க்கிறோம். எனவே ஐந்து சங்கிலிகள் போட்டு நமக்கு கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த ஐந்து சங்குகளில் அறுத்து விடுவோமானால் மனம் சிதறி போகும். அதனால்தான் மிக அருமையாக கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா என்ற திரைப்பட பாடலும் இருக்கிறது. மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா என்று அந்த பாடல் பேசுவதை பார்க்கிறோம். எனவே கண்கள் அழைக்கிற பக்கமெல்லாம் போய்விடக்கூடாது, காதுகள் இழுக்கிற பக்கமெல்லாம் போய்விடக்கூடாது, நாக்கு சுவை தேடி அலையும் அவற்றுக்கெல்லாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. எனவே ஐம்பொறியும் நமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் நீ மிகச்சிறந்த ஆற்றல் உடையவனாக சான்றோனாக, பெருமைக்குரியவனாக மாறுவாய். அத்தகைய அடக்கம் மிகுந்த சிறப்புடையது. அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று வள்ளுவன் பேசுவதைப் போல ஐம்பொறியும் நீ ஆட்சி கொள்வாயானால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மைகளை பெறலாம். அல்லது ஐம்பொறி நம்மை அழித்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதனால்தான் ஆ ஐம்பொறியை உனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள் என்று பாரதி மிக அருமையாக ஐம்பொறி ஆட்சிகொள் என்று பேசுகிறார்.